கோ சாரங்கபாணி, ஆதிகுமணன், எம் துரைராஜ், ச அ அன்பானந்தன், முருகு சுப்பிரமணியம் போன்ற பல பெருந்தகைகள் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டு உழைத்ததோடு அதிகமான எழுத்தாளர்களையும் படைப்பாளர்களையும் உருவாக்கியுள்ளனர். ஆனால் தொழில்நுட்ப வளர்ச்சியில் எழுத்துத்துறை மீது ஆர்வம் கொண்டவர்களின் எண்ணிக்கை தற்போது கணிசமாக குறைந்து வரும் நிலையில் இளைஞர்களை இத்துறையில் ஊக்குவிக்க அச்சங்கம் பல்வேறு ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. எனினும் மூத்த எழுத்தாளர்களை அங்கீகரிக்கும் வகையில் அவர்களுக்கு ஏற்ப உரிய விருதுகள் வழங்கினால் அது அவர்களை மட்டுமின்றி வருங்கால தலைமுறையினரையும் வெகுவாக உற்சாகப்படுத்தும் என்று அந்த சங்கத்தின் தலைவர் மோகனன் பெருமாள் தெரிவித்தார்.
இந்த எழுத்தாளர் சங்கத்தோட வரலாற்றில் முதல் முறையாக ரெண்டு பெண்களுக்கு விருது கொடுக்குறோம். வழக்கமாக என்ன செய்வாங்கன்னா மூணு ஆண்கள் இருப்பாங்க, ஒரு பெண்கள் இருப்பாங்க. ஆனால் காலம் மாறிடுச்சு. பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக இல்லை, ஆண்களை மிஞ்சியும் நிறைய துறையில் சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. எழுத்துத்துறையில் அந்த மாதிரி இருக்காங்க.
மேலும் இக்கூட்டத்தில் இணையம் மூலமான படைப்புகளையும் உறுப்பினர் அந்தஸ்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்பது உட்பட மொத்தம் மூன்று தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மோகனன் பெருமாள் தெரிவித்தார்.
எல்ஹெச்டிஎன் வழங்குகிற டேக்ஸ் எக்ஸாம்ஷன் வந்து மனு செய்கிறதுக்கு எங்கள் சங்கத்துக்கிட்ட எல்லா தகுதியும் இருக்குது. நான் அதோடைய ஷராட் ஷராட் பார்த்தேன், அதில் வந்து நமக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அதை மனு செஞ்சுருக்கோம். இளைஞர்களை இளைய தலைமுறையினரை உள்ளே கொண்டு வரத்துக்காக சட்டத்தில் திருத்தம் செஞ்சுருக்கோம். அந்த மாணவர்கள் நேரடியாக சங்கத்துக்கு உறுப்பினர் ஆகிறதுக்கு இரநூத்தம்பது வெள்ளி கட்டணும். மற்றவங்க மாணவர்கள் இளைய தலைமுறைக்கு நூறு வெள்ளியாக குறைச்சிருக்கோம். சட்டத்தை திரு சட்டத்தை திருத்தியிருக்கோம்.
இன்று கோலாலம்பூர் விஸ்மா கே கே பியில் நடைபெற்ற மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் அறுபத்தி இரண்டாவது ஆண்டு கூட்டத்திற்கு பின்னர் அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இதனிடையே இக்கூட்டத்தின் போது நாற்பது ஆண்டுகளாக வழங்கப்படும் முத்தமிழ் வித்தகர் முருகு சுப்பிரமணியன் விருதை இவ்வாண்டு வானொலி அறிவிப்பாளர் பொன் கோகிலம் பொன்னுசாமியும், செந்தமிழ் செல்வர் சி வி குப்புசாமி விருதை துப்பறியும் எழுத்தாளரான கிள்ளானைச் சேர்ந்த நடராஜன் ஆதிமூலமும், சமூக கலைமணி விருதை காஜாங்கைச் சேர்ந்த ஆசிரியை நிர்மலா தேவி பன்னீர்செல்வமும் பெற்றுக் கொண்டனர். அதோடு ஆண்டுதோறும் இளம் எழுத்தாளர்களையும் கௌரவிக்கும் எழுத்தாளர் சங்கம் இவ்வாண்டு சரண் சுக்லாம் ஆத்மலிங்கம் என்ற விண்ணமுதன் ஆத்மலிங்கம் என்ற இளைஞருக்கு இலக்கிய செம்மல் ரே கார்த்திகேசு விருது வழங்கி அங்கீகரித்தது.
அது எழுத்துத்துறையில் நான் ஒரு உச்சத்தை தொட்டதாக நினைக்கிறேன். இது வந்து மலேசியா எழுத்தாளர் சங்கம் எனக்கு கொடுத்தது ஒரு கௌரவிப்பு, பெரிய மிகப்பெரிய கௌரவிப்பு அதாக நினைக்கிறேன். மேடை நாடகத்தில் கூட லைஃபாக மேடை நாடகம் கூட நான் ஜெயிச்சிருக்கிறேன். ரேடியோ மின்னல் எஃப்எம்மில் வந்து என்னோடய நாடகம் வந்து ஒரு நாடகம் ஆயிரத்தி நானூறு பேருக்கு மேலே கேட்டிருக்காங்க. இது ஒரு சாதனை நான் நினைக்கிறேன்.
அஹ் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது என்னன்னா, இது போன்ற விருதுகள் வந்து இளைஞர்களை அதிகமா ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்ல, மலேசிய எழுத்தாளர்களுடைய பேர்ல அதை நமக்கு கொடுக்கும்போது அந்த மறைந்த நம்முடைய இலக்கியத்திற்கு பங்காற்றியவர்களை இன்னும் நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆஹ் உண்மையிலே சொல்லணும்னா நிறைய இதுக்கப்புறம் வந்து நம்ம வேலை செய்ய வேண்டியது இருக்கு, நிறைய பணிகள் இருக்கு அப்படிங்கறத உணர்த்தக்கூடிய ஒரு விருதாகவும் இருக்கு. மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தலைவர்கள் மாறினாலும் அதோட தன்மை மாறாது, அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விருதை இவ்வேளையில் நான் பெறுவதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய நான் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த எழுத்துத்துறையில் பயணிக்கின்றேன். கதை, சிறுகதை, கட்டுரை, கவிதை, நவீன கவிதை, மரபு கவிதை, புது கவிதை, லிமாரைக்கு என்ற வகை கவிதை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
இந்த ஆண்டு கூட்டத்தில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பதிகாரி சண்முக மூக்கன் எழுத்தாளரின் வளர்ச்சிக்கு அரசாங்கத்தின் சார்பில் முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். நண்பகல் வரையில் நேர்த்தியாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் நாடு தழுவிய அளவிலிருந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.